கருடன் ஸ்ரீஹரியை நோக்கி கேட்குற கேள்விக்கான பதில் தான் கருடபுராணம். இப்போ கருடன் ஸ்ரீஹரி கிட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்படி அவஸ்தைப்பட்டு வர்ற அந்த ஆன்மா போகிற வழியில் என்னென்ன இடர்பாடுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த 12ஆம் நாள் 13ஆம் நாள் பிடித்து வரப்பட்ட ஆன்மா இருக்கு இல்லையா, அது அந்த வழியில் வந்துட்டு இருக்கும்போது இரவு பகலாக அந்த வழியை கடந்து வருது. அப்போ வந்துட்டு தன்னோட மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், இது போல் உள்ள அவங்களுக்கு பிடித்தமானவங்க எல்லாரையும் வந்து நினச்சி பார்க்குது. இவங்க எல்லாரும் தானே என்னோட சேர்ந்து இந்த சொத்து சுகத்தை அனுபவிச்சாங்க, இப்போ வந்து நான் மட்டும் உங்களோட அந்த யம வழியில் போயிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுது, அழுது புலம்புது அந்த ஆன்மா. மற்றவர் பொருளை வந்து கவர்ந்து எடுத்தேனே, தவறான ஓலைகள் எல்லாமே நான் மாற்றி எழுதினேனே, உழைத்தவர்களோட உழைப்பை வந்து உறிஞ்சி எடுத்தேனே, நல்லா வேலை செஞ்சவங்களுக்கு கூட நான் சம்பளம் கொடுக்காம அவங்களோட உழைப்பையும் திருடினேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து பல செய்த தீய தவறுகள்லாம் சொல்லி வந்து புலம்ப ஆரம்பிக்குது. நான் எப்படி வந்து மற்றவங்க வயிறு எரியிற மாதிரி நடந்துக்கிட்டேனோ, அவங்களோடது எல்லாத்தையும் அபகரிச்சேனோ, அவங்களோடது எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிக்கிட்டேனோ, அதே போல் இப்போ என்னோடய வயிறு வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யம தூதர்கள் வந்து இழுத்துட்டு போகும்போது அந்த வழியில் அந்த ஆன்மா கதறி கதறி அழுதுகிட்டே போகுது. அப்போ வந்துட்டு இந்த யம தூதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓங்கி அந்த ஆன்மாவோட கன்னத்தில் அரைஞ்சிட்டு அவங்க கையில் வச்சுருக்க இந்த ஆயுதங்களெல்லாம் வச்சு அடித்து, இப்போ தான் உனக்கு புத்தி வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன் கூட அத்தனை பேர் இருந்தாங்க, மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்லாம் சொன்னியே, இப்போ நான் அடிக்கிற அடியில் காயத்தில் தடவி கொடுக்கக்கூட ஒருத்தரும் உன் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யம தூதர்கள் வந்து பார்த்து சிரிக்கிறாங்க அந்த ஆன்மாவை. நிறைய காடுகள்லையும் புலிகள் வாழ்கிற இடத்துலையும் கடந்து அந்த ஆன்மா வந்து போயிட்டுருக்கு யம தூதர்களோட. ஒரு கட்டத்தில் வந்து யம தூதர்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக உட்காருவாங்க. அப்போ வந்து 28 நாள் ஆகிடும். 28வது நாள் வந்து இறந்த ஆன்மாவோட புதல்வர்கள் வந்து இங்கே அந்த பிண்டம் பிடிச்சி வைப்பாங்க இல்லையா, அந்த பிண்டத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இந்த ஆன்மா உட்காந்துருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் வந்து எதுவுமே சாப்பிடாம, தண்ணி தாகத்துக்கு எதுவுமே இல்லாமல் குடிக்காமல் அந்த ஆன்மா வந்து ரொம்ப இளைச்சி போய் ரொம்ப சோர்ந்து போய் அந்த இடத்தெல்லாம் கடந்து வந்திருக்கு. அந்த 28வது நாள் அந்த ஒரு பிண்டத்துக்காக அது உட்காந்துருக்குது. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு 30வது நாள் யாமியம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து சேருது அந்த ஆன்மா. அந்த இடத்துல தான் கூட்டம் கூட்டமாக வந்து நிறைய ஆன்மாக்கள் வந்து இருக்குது. அந்த இடத்துல இப்போ நம்மளோட ஆன்மாவும் போகுது. அங்கே ஒரு நதி இருக்குது. அந்த நதியோட பேர் புண்ணிய பத்தரை. அந்த இடத்துலையும் இரவு பகலாக கடந்து அடுத்த நகரத்துக்கு போகுது. அந்த நகரத்தோட பேர் அவ்யாமியம். அந்த இடத்துல வந்து அதோட இரண்டாவது பிண்டத்துக்காக வெயிட் பண்ணுது. அங்கேருந்து அதை சாப்பிட்டுட்டு நடந்து போகிறதுக்காக. மொத்தமாக 3 பிண்டத்தில் இப்போ 2 பிண்டத்தை வந்து சாப்பிட்டுடுச்சு. மூணாவது பிண்டம் சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு நகரத்துக்கு போகுது.
சங்கமன் என்ற மன்னன் இருக்கிற சௌரி அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கு போகும். அந்த நகரத்தில் தான் அதோட மூணாவது பிண்டத்தையும் சாப்பிடும். அதை சாப்பிட்டதுக்கப்புறமா தான் 3 பிண்டத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இரவு பகலாக மறுபடி அந்த யமபுரியை நோக்கி நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த யம தூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நிறைய துன்புறுத்துவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது கற்களை வந்து எடுத்து அந்த ஆன்மா மேலே எறிவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.